ஹலோ மக்களே, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் ஜாபை பற்றி போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். ப்ரைவேட் கம்பெனியில் உள்ள வேலை வாய்ப்பு பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் போடப்படுற வீடியோஸில் நாங்கள் ஜாபை பற்றி விளம்பரம் மட்டும்தான் படுத்துகிறோம். நாங்கள் விளம்பரப்படுத்துகிற ஜாப்ஸில் ஜாயின் பண்ண நீங்கள் யாருக்கும் பேமெண்ட்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாபோட நம்பகத்தன்மையை நீங்கள் தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம். ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப் வேகன்சி பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் இப்போது ஒரு சிறந்த வேலை வாய்ப்பு இருக்குது. பிரபல தனியார் நிறுவனமான கவி இன்ஃபோடெக்கில் புதிய பணியாளர்களை ஹயர் பண்ணி இருக்காங்க. இந்த ஜாப்ல சேர்றதுக்கு +2, டிப்ளோமா இல்லைன்னா இளங்கலை பட்டதாரிகளை ப்ரிஃபர் பண்ணி இருக்காங்க. முன்னனுபவம் இல்லாதவர்களும் இங்கே நேரடியாக வேலைக்கு சேர முடியும். Because அவங்களே முதல்ல பயிற்சி வழங்குவாங்க. நேர்காணல் தற்போது நடைபெற்று வருகின்றது. ஸோ இந்த ஜாப்ல ஜாயின் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் அவங்க அட்ரஸ் அண்ட் கண்டெக்ட் நம்பர் இருக்குது. அந்த கண்டெக்ட் நம்பரை கண்டெக்ட் பண்ணி இந்த ஜாபை பற்றி வெரிஃபை பண்ணிவிட்டு ஜாயின் ஆகிக்கோங்க. அண்ட் நம்ம Jobs2Earn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.